ஆசைப்பட்டு வாங்கின வீட்டை இலவச பள்ளியாக மாத்திருக்காரு Raghava Lawrence. அந்த மனசுதான் கடவுள். என்னன்னு தெரிஞ்சுக்கலாம், வீடியோவை ஃபுல்லா பாருங்க. நடிகர், இயக்குனர், நடன கலைஞர், அதை தாண்டி பன்முக திறமை கொண்டவர் தான் Raghava Lawrence. இவருடைய உதவி செய்யும் குணம் பல வருஷமா நமக்கு நல்லா தெரியும். மாற்றம் அப்படின்னு ஒரு அறக்கட்டளை நடத்திட்டு இருக்காரு. இது மூலமா மக்களுக்கு தேவைப்படக்கூடிய உதவிகளை செஞ்சுட்டு இருக்காரு. இப்ப ரீசெண்டா பாத்தீங்கன்னா காஞ்சனா போர் படப்பிடிப்பு இருக்கு இல்லையா, அது தொடங்கி இருக்கு. அதனுடைய முன் பணத்தை வச்சு நீண்ட நாட்களா கட்டியிருக்கக்கூடிய வீட்டை பள்ளிக்கூடமா மாத்த முடிவு செஞ்சிருக்காரு. ஃபர்ஸ்ட் இவருடைய வாழ்க்கை பயணம் குரூப் டான்சரா டி ராஜேந்திரன் இயக்கி இருக்கக்கூடிய சம்சார சங்கீதம் அப்படின்ற படம் மூலமா சினிமாவுக்குள்ள நுழையிறாரு. அதுக்கப்புறமா பாத்தீங்கன்னா ஜென்டில்மேன், அதுக்கடுத்து முட்டா மேஸ்திரி, ரஷானா, அல்லரி பிரியுடு அப்படின்னு நிறைய படங்கள்ல நடனம் ஆடி இருக்காரு. அப்படியே போக போக ஸ்பீட் டான்சர் படத்துல ஒரு வேடத்துல நடிக்கிறாரு. ஆனா அந்த படம் தோல்வி அடையுது. அதுக்கப்புறமா அவரு அஜித்குமாருடைய உன்னை கூடு என்னை தருவேன், அது மட்டும் இல்லாம பிரசாந்தின் பார்த்தேன் படத்துல எல்லாம் நடிச்சிருக்காரு. அதுக்கடுத்து குட்டி குட்டி ரோல் அப்படின்றது எட்டி பாக்குற மாதிரி தான் இருக்கு. என்னடா அந்த பையன் நல்லா டான்ஸ் ஆடுறாரு, ஆனா யாருன்னு தெரியலையே அப்படின்னு அந்த காலகட்டத்துல சொல்லாதவங்களே இல்லையாமா. முனி அப்படின்ட்டு ஒரு படம் நடிக்கிறாரு ஹீரோவா. அந்த படம் இவருடைய பெயரை சொல்லுது. நிறைய வெற்றி படங்கள் வரிசையா வந்துகிட்டே இருக்கு. தமிழ்லையும் தெலுங்குலையும் கோலோச்சி நடிச்சிட்டு இருக்காரு. பக்கத்து வீட்டுக்கார பையனுடைய தோற்றம் இருந்துட்டு இருக்கு. அது மட்டும் இல்லாம இவருடைய படங்கள்ல அந்த தெலுங்கு படத்துடைய பிளேவர், விசாலம் எல்லாமே இருந்துட்டு இருக்கும். அப்படியே போயிட்டு இருக்கும்போது இப்ப ரீசெண்டா பென்ஸா இருக்கட்டும், ஹண்டரா இருக்கட்டும், புல்லட்னு நிறைய படங்கள் பெண்டிங்ல இருந்துட்டு இருக்கு. காஞ்சனா போர் படத்தை நடிக்கிறது மட்டும் இல்லாம இயக்கியும் வராரு. இந்த படத்துடைய படப்பிடிப்பு தொடங்க உள்ள நிலையில தன்னுடைய எக்ஸ் பக்கத்துல ஒரு வீடியோவை வெளியிட்டிருக்காரு. அதுல காஞ்சனா போர் படம் இருக்கு இல்லையா, அதை தொடங்கி நான் எப்பவுமே படத்துக்கு அட்வான்ஸ் வாங்கினாலுமே அதுல இருந்து குறிப்பிட்ட தொகையை ஒரு நல்ல காரியத்துக்கு எடுத்து வைக்கிறேன்னு சொல்லியிருக்காரு. சோ இந்த விஷயம் பேசு பொருளா இருக்கு. குரூப் டான்சரா இருக்கும்போது வாங்கின சம்பளத்தை கொஞ்சம் கொஞ்சமா மிச்சப்படுத்தி அதை அம்மா கிட்ட கொடுத்துட்டு இருக்கேன். அம்மா அந்த பணத்தை சேர்த்து வச்சு கணக்குல எல்லாத்தையுமே பாத்துட்டு இருக்காங்க. நாங்க நிலம் வாங்கி வீடு கட்டி வச்சிருக்கோம். அந்த வீட்டுல நாங்க கிரக பிரவேசம் பண்ணும் பொழுது கண்டிப்பா சொல்றோம், பசங்களுக்கு கொடுக்கலாம் என்னென்னமோ நான் யோசனையில இருந்தேன். ஆனா வந்து குழந்தைகளுக்கு கொடுக்கலான்ற தாட் அதுக்கப்புறம் வருது. ஏன்னா அந்த வீடுன்றது நிறைய மெமரிஸ் நிறைந்தது. சோ ஏழை மாணவ மாணவிகளுக்கு ட்ரஸ்ட்ல இருந்து படிக்கிற பசங்க எல்லாருக்குமே ஒரு ஸ்கூல் ஆரம்பிச்சு எங்க ட்ரஸ்ட்ல இருந்து படிச்சு வளர்ந்த ஒரு பையனை டீச்சரா நியமிக்கணும் அப்படின்றது என்னுடைய எண்ணமா இருக்குன்னு Raghava Lawrence சொல்லியிருக்காரு. இதை கேட்கறதுக்கு ரொம்பவுமே சந்தோஷமா இருக்கு. இருக்கிறது இல்லைன்றதை தாண்டி கொடுக்கணும்ன்ற அந்த மனம் இருக்கு இல்லையா, அது Raghava Lawrence அவர்களை பெருசா பாராட்டுற ஒரு விஷயமா வச்சிருக்கு. சோ இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்கன்றதை கமெண்ட் பண்ணுங்க. நம்ம சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க.